அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் வந்து இந்த அஹ், அனு கவர்மெண்ட் ஹைஸ்கூல் அனுப்பர்பாளையத்துலேருந்து பேசுகிறோம். நாங்கள் முன்னாள் மாணவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலேருந்து தொண்ணூத்தஞ்சு வரைக்கும் படித்த மாணவர்கள் எல்லாருமே ஒரு குழுவாக அமைந்து கிட்டத்தட்ட ஒரு நூறு பேர் இந்த குரூப்பில் இருக்கோம். ஸோ கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது வருஷமாக நாங்கள் வந்து ஸ்கூலுக்கு தேவையான ஒவ்வொரு உபகரணங்களையாக வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கோம். இது எல்லாருமே எங்கள் நண்பர்கள் சார்பாக ஒரு ஒரு இதுலேயும் கலெக்ஷன் பண்ணி பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா சிறப்பாக ஒரு மூணு விஷயத்தை பண்ணியிருக்கோம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் கிளாஸ். ஸ்மார்ட் கிளாஸ்னால் ஸ்மார்ட் இன்டராக்டிவ் போர்டு வச்சு high quality matriculation school, C B S E ஸ்கூலுக்கு ஈக்குவலண்ட்டான ஒரு ஒரு வசதியை வந்து நம்ம வந்து மாணவர்களுக்கு பண்ணி கொடுத்துருக்கோம். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா கோல் போஸ்ட். நீங்கள் வந்து விளையாட்டு கிரவுண்டு சின்னதாக இருந்தாலும் அதுக்கு வந்து பால் வெளியே போகாத மாதிரி இருக்கிறதுக்கு ஒரு ஹெல்ப் கேட்டாங்க. அப்போ அதுவும் பண்ணி கொடுத்தோம். அது வந்து எங்கள் நண்பர் ஒருத்தர் மூலியமா, செல்வகுமார் அவர் மூலியமா பண்ணோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா அஹ், எல்லாருமே வந்து ஸ்கூலில் நார்மலாக வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஹெல்த் செக்கப் பண்ணுவாங்க. நார்மலாக பேரண்ட்ஸை பற்றி யாருமே கவலைப்படுறதில்ல. நாங்கள் அதுக்காக என்ன பண்ணோம்னா, இந்த வருஷம் ஒரு புதுசாக இது பண்ணிட்டு இந்த வருஷம் ஹெல்த் கேம்ப் வந்து for parents and old students அவங்களுக்கும் ஒரு ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இதை வந்து சிறப்பான முறையில் எல்லா முன்னாள் மாணவர்களும் இணைந்து பண்ணுறோம். ஸோ எல்லா மாணவர்களுக்கும் என்னுடைய நன்றியை இந்த இடத்துல நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஸோ இந்த வருடம் போல் எந்த எல்லா வருடமும் உங்களுடைய ஒத்துழைப்பும் மக்களுடைய ஒத்துழைப்பும் வந்து இந்த ஸ்கூல் மேன்மேலும் வளர்ச்சி அடையணும்னு நான் ஆண்டவனை வேண்டிக்கிறேன். Thank you.
மாநகராட்சி உயர்நிலைப்பள்ளி அனுப்பர்பாளையம் பள்ளியில் முன்னாள் இந்நாள் மாணவர்கள் அனைவரும் சேர்ந்து இவ்விழாவினை சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். முன்னாள் மாணவர்களினுடைய ஆதரவில் இப்பள்ளி முன்னேறி கொண்டிருக்கிறது. பள்ளிக்கு வேண்டிய அனைத்து வசதிகளையும் ஒவ்வொரு வருடமும் வந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். எடுத்துக்காட்டாக இந்த வருஷம் வந்து ஸ்மார்ட் போர்டு அண்ட் ஃபுட்பால் கோர்ட்டுக்கான அந்த கோல் போஸ்ட் கொடுக்குறாங்க. இதுக்கு முந்தின வருஷம் வந்து நூலகத்தை வந்து சீரமைத்து அதை வந்து நிறைய அதுக்கு வேண்டிய தளவாடங்களை எல்லாம் வாங்கி கொடுத்து புதுப்பிச்சு கொடுத்தாங்க. அதுக்கு முந்தின வருஷம் வந்து மேத்ஸ் லேப் வந்து கம்ப்யூட்டர்ஸ் எல்லாம் வந்து ரெடி பண்ணி கொடுத்து, அதுக்கு வேண்டிய காம்பனன்ட்ஸ் எல்லாம் கொடுத்து அந்த மேத்ஸ் லேபும் வந்து சிறப்பான முறையில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் பல்வேறு பரிசுகளை கொடுத்து வருட வருடமும் எங்களை கௌரவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு அவர்களை நான் வாழ்த்தி அவர் என்னுடைய நன்றியை பாராட்டுதல்களை அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன்.